வணக்கம் மக்களே, Trichy Mathumahi lifestyles உங்களை அன்போடு வரவேற்கிறேன். புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறவங்க என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆடிப்பெருக்கு, ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமத்துலலாம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லோரும் வந்து மஞ்சள் கயிறு கோர்த்து இது பண்ணுவாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி ஆடிப்பெருக்குக்காக வளநாடு கைக்காட்டி பக்கத்தில் இருக்கிற தூண்டி கருப்பு கோயிலுக்கு தான் போயிருக்கோம். இந்த கோயில் இப்போ ரொம்ப விசேஷம். இப்போ புதுசாக படம் வந்துச்சு தலைவன் தலைவி, அதில் ஷூட்டிங் கூட இந்த கோயிலில் தான் எடுத்தாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது, தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் இந்த கோயிலில் வந்து நிறைய வந்து நல்ல விசேஷம். இந்த கோயிலில் வந்து பெண்கள் வந்து உள்ளே வந்து சாமி கும்பிட்றதுக்கு அனுமதி இல்லைங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்னு சொல்கிறாங்க. நாங்கள் இதோட ரெண்டாவது வருஷம் போயிட்டு வந்திருக்கோம். பெண்கள் வந்து ஒரு ஐம்பது அடி தள்ளி தான் வந்து சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் உள்ள முடி கயிறு கட்டுறது, அப்புறம் ஏதோ காசெல்லாம் உடச்சி ஏதோ பண்ணாங்க. அதெல்லாம் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள், எனக்கு அதை பற்றி தெரியாது. நாங்கள் சாமி கும்பிடுவோம், போயிட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வருவோம். அப்புறம் அங்கேயே அன்னதானம்லாம் நிறையா வந்து இது பண்ணாங்க. இதனால ஒரு காட்டு பகுதியில் நல்ல இடத்துல இருக்குது. விருப்பம் இருந்தால் பாருங்கள். நன்றி, வணக்கங்க. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட்.